இப்போ chicken gravy பண்ண போகிறோம். முதல்ல அடுப்பத்தை வச்சுட்டு மண் சட்டியில் செய்ய போகிறோம். கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு காஞ்சதையும் சோம்பு போடணும். ஒரு ஸ்பூன் சோம்பு, நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் போட்டுக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டு வணக்கி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழி ஒரு கிலோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவைக்கு அளவாக எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா வதங்கட்டும். கறி வதங்கிறதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூனு அதையும் போட்டு நல்லா கிளறிக்கணும். குழம்பு மிளகாய் தூள் அது மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு நல்லா போட்டு நல்லா கிளறிக்கணும். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
தவி தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கணும். வேகிற அளவுக்கு ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான். மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் வேக வச்சோம். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி ஏற்றிட வேண்டியதுதான்.